ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க இது குறித்து இந்த வீடியோவில் ஒரு சில முக்கியமான தகவல்களை நான் இப்போ சொல்ல போகிறேங்க ஸோ தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு ஏன்னா ரேஷன் கடையில் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அறிவிப்புகள் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழப்போகிறதுனால அடுத்தடுத்த சில முக்கியமான அறிவிப்புகள் அனைத்துமே வந்துட்டுருக்குங்க ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு தமிழக அரசு சூப்பரான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு பொது விநியோகிய உணவு திட்டத்தில் உள்ள குறைகளை கவனிக்குவதற்கும் மக்கள் குறைகேடுகளை உடனுக்குடன் தீர்வு காணவும் மாதந்தோறும் உணவுப் பொருள் வழங்கல் சந்தை சம்பந்தமான பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடத்துவது வழக்கமான உள்ள நிலையில் அது சம்பந்தமான அறிவிப்பையும் தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகை ரேஷன் கார்டு தாரர்களுக்கு இது ரொம்ப முக்கியமாகும் ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்கப்போம் அப்படின்னா எல்லோருமே போட்டோலேயே டீடைலேயே பார்த்துருப்பீங்க ஆமாங்க மூன்று வகையான ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் குறிப்பாக பி எச் ஏ ஒய் பி இந்த மாதிரி மூன்று ஏகட்சி இந்த மாதிரி மூன்று வகை ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் அனைவருக்குமே மாதம் நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை கிடைக்கும்படி தமிழக அரசு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க இந்த அறிவிப்பை நம்ம எப்படி பயன்படுத்துவது அப்படின்றது ஸ்கீமாக முழுமையாக நம்ம கொண்டு பார்க்க போகிறோம் அது மட்டுமே இல்லாமல் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அதாவது மூன்று வகை ரேஷன் அட்டை கூடிய வைத்திருக்கக்கூடிய அனைவருமே மூன்று முக்கியமான அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க அந்த மூன்று முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத பற்றி எல்லாமே இந்த வீடியோ தொகுப்பில் உங்களுக்காகவே சொல்ல போகிறேன் ஸோ இந்த குடும்ப அட்டைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலும் காத்திருக்கு அதே மாதிரி ஒரு சோகமான செய்தியும் காத்திருக்கு அது எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் சரிங்களா இது எல்லாமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அடுத்தடுத்து ஒன்று இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்காங்க ஸோ கிட்டத்தட்ட இந்த ம இந்த पी अच्छे अच्छी पी अच्छे अच्छी ஏஏஒய் குடும்பத்தை வைத்திருப்பவர்களுக்கு தங்களது விரல் ரேகையை பதிவு செய்வது ரொம்ப ரொம்ப கட்டாயம் அப்படின்றத சொல்லிட்டாங்க ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய விரல் ரேகை முதல்லையே நீங்கள் பதிவு பண்ணிடணும் அப்படின்றத குறிப்பிட்ட சொல்லிட்டாங்க தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பு ரேஷன் கார்டுகளுக்கு ஒரே நால்வில் தீர்வு கிடைச்சணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதுவும் என்னன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம் சரிங்களா ஸோ இப்போ கேட்டீங்க அப்படின்னா இப்போது மூன்று வகை ரேஷன் அட்டை இருக்கு இல்லையா மொத்தம் ஐந்து வகை இருக்குது அதில் முன்னுரிமை வழங்கக்கூடிய அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே இருக்க கூடிய நிறைய முன்னுரிமை இருக்காங்க அதே அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்போ மூன்று மூன்று வகையான அட்டைகளுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு சரிங்களா ஸோ இந்த வகை ரேஷன் அட்டை மாதம் அதாவது செப்டம்பர் மாதத்திலிருந்து நாலாயிரம் ரூபாயிலிருந்து ரூபாய் உதவித்தொகையாக கிடைக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு ஸோ எப்படி இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்குமோ அதே மாதிரி மாதம் மாதம் அவருடைய வர வைக்கப்பட்டு அதுவும் வருதோ உதவி தொகையும் அவர்களுடைய மாதம் மாதம் இந்த தொகை வர வைக்கப்படும் ஆறாயிரம் உதவித்தொகை அக்கௌண்ட்டில் வைக்க போகிறாங்க அப்படின்ட்டு தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த ஸ்கீம்ஸ் எப்போயிருந்து இருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதியிலேருந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க ஸோ இந்த ஸ்கீம்ஸ்க்கு என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டு பேன் கார்டு ஆதார் கார்டு உங்களுடைய ஃபோட்டோ பாஸ்புக்கு ஸோ உங்களுடைய மொபைல் நம்பர் மெயில் ஐடி ஸோ அதுக்கப்புறம் வந்திங்கனா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அப்புறம் வருமான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வைக்க வேண்டியதாக இருக்கும் உங்களுக்கு ஓடிபி வரும் கன்ஃபார்மாக இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மாதங்கள்ல இருந்து நாலாயிரத்துல இருந்து அவங்க உங்களுக்கு தகுதியானதாக இருந்தால் உதவித்தொகை கிடைச்சிடுங்க தமிழகத்தில் இந்த மாதிரி உதவித்தொகைகள் அனைத்துமே வழங்கப்பட்டு வருகிறதுங்க ஸோ கலைஞர் மாதேவி மகளிர் உரிமைத் தொகை வாங்காமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவர்களுக்கு வந்து வரக்கூடிய ஜூலை பதினைந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாள் தான் டைம் இருக்கு ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து உங்களுடைய யாரெல்லாம் இந்த உரிமை தொகை வாங்காமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க ஒன்பதாயிரம் இடங்களில் வந்து முகாம்கள் நடத்த போகிறாங்க அந்த முகாம்களில் போயிட்டு நீங்கள் இந்த மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்துக்கு விண்ணப்பிச்சுட்டு கொள்ளலாம் அப்படின்ற தகவலையும் நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க ஸோ இந்த அடிப்படையில் தாங்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட்டுகள் அனைத்துமே இதில் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக வந்திருக்கு அப்படின்ற தகவல் நமக்கு வெளியாக இருக்குங்க ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இன்னொரு விஷயம் விஷயத்த முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க குடும்ப பெயர் சேர்த்தல் நீக்கல் திருத்தம் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்தல் செல்போன் பதிவு எண்ணை மாற்றுதல் ரேஷன் அட்டை செயல்பாடுகள் குறித்து புகார்களை பார்க்கும் பொழுது சொல்லுதல் போன்றவை தமிழக அரசு நிர்வாகித்து வருகிறது இப்படி ஒரு பொதுமக்களின் குற்றங்களையும் புகார்களையும் அதிருப்திகளையும் நிவர்த்தி செய்வதற்காகவே குறை தீர்ப்பு முகாம்களை தமிழக அரசு மாவட்டந்தோறும் நடத்திட்டு வராங்க ஓகேங்களா ஸோ குடும்ப அட்டைதாரர்கள் இது போன்ற முகாம்களில் குடும்ப அட்டைதாரர்கள் உள்ள குறைபாடுகளை நேரடியாக கேட்கப்பட்டு அவை உடனுக்குடன் நிவர்த்தி செய்யப்பட்டு வருகின்றன அந்த வகையில் தற்பொழுது அறிவிப்பு ஒன்று விளையாடுகிறது ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை அதாவது பொது விநியோக திட்டத்தில் குறைந்து முகாம்கள் என்று ஜூலை பனிரெண்டாம் தேதி நடக்குதுங்க ஸோ திருவள்ளுவர் கரூர் நிருநெல்வேலி அனைத்து மாவட்டங்களிலிருந்து இருந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் புதிய ரேஷன் கார்டு குறைகள் குறித்து அப்டேட்டுகளையும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க ஸோ இந்த மாதிரி அப்டேட்டை தாங்க நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் ஷாப்லேருந்து மிகப்பெரிய அப்டேட்டாக கருதப்படுதுங்க ஸோ கவலை பட வேண்டாம் இந்த மாதிரி அப்டேட்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் கருதப்படுது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த ரேஷன் கார்டு வைத்திருக்கிற பயோமெட்ரிக் வச்சால் மட்டும்தான் உங்களுக்கு பொருட்கள் வரும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க அதனால் பயோமெட்ரிக்கை இப்போ வந்து நீங்கள் வச்சு பழைக்கவங்க கண்டிப்பாக பயோமெட்ரிக் இருந்தால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் உங்கள் பணம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர வைக்கப்படும் அப்படின்ற தகவலையும் தெல்ல தெரிவாக குறிப்பிட்டுங்க ஸோ நண்பர்களே இந்த மாதிரி ரேஷன் கார்டு சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் என்னுடைய சேனலில் இணைந்திருங்கள் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க இது குறித்து இந்த வீடியோவில் ஒரு சில முக்கியமான தகவல்களை நான் இப்போ சொல்ல போகிறேங்க ஸோ தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பு ஏன்னா ரேஷன் கடையில் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அறிவிப்புகள் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் போகிறதுனால அடுத்தடுத்த சில முக்கியமான அறிவிப்புகள் அனைத்துமே வந்துட்டுருக்குங்க ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு தமிழக அரசு சூப்பரான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு பொது விநியோகிய உணவு திட்டத்தில் உள்ள குறைகளை கவனிக்குவதற்கும் மக்கள் குறைகேடுகளை உடனுக்குடன் தீர்வு காணவும் மாதந்தோறும் உணவுப் பொருள் வழங்கல் சந்தை சம்பந்தமான பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடத்துவது வழக்கமான உள்ள நிலையில் அது சம்பந்தமான அறிவிப்பையும் தற்சமயம் வெளியிட்டு இருக்காங்க இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வகை ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இது ரொம்ப முக்கியமாகும் இந்த வீடியோல நாம் எதை பத்தி பார்க்க எல்லோருமே போட்டோலயே டீடைலே பாத்துருப்பீங்க ஆமாங்க மூன்று வகையான ரேஷன் வைத்திருக்கக்கூடிய அனைத்து குடும்பத் தலைவர்களுக்கும் குறிப்பாக பி எச் ஏ ஒய் பி எச் மாதிரி மூன்று ஏ இந்த மாதிரி மூன்று வகை ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் அனைவருக்குமே மாதம் நாலாயிரத்திலிருந்து ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை கிடைக்கும்படி தமிழக அரசு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க இந்த அறிவிப்பை நம்ம எப்படி பயன்படுத்துவது அப்படின்றது ஸ்கீமாக முழுமையாக நம்ம கொண்டு பார்க்க போகிறோம் அது மட்டுமே இல்லாமல் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அதாவது மூன்று வகை ரேஷன் அட்டை கூடிய வைத்திருக்கக்கூடிய அனைவருமே மூன்று முக்கியமான அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க அந்த மூன்று முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத பற்றி எல்லாமே இந்த வீடியோ தொகுப்பில் உங்களுக்காகவே சொல்ல போகிறேன் ஸோ இந்த குடும்ப அட்டைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலும் காத்திருக்கு அதே மாதிரி ஒரு சோகமான செய்தியும் காத்திருக்கு அது எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் சரிங்களா இது எல்லாமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அடுத்தடுத்து ஒன்று இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்காங்க ஸோ கிட்டத்தட்ட இந்த ம இந்த पी एच एच पी एच एच ஏஏஒய் குடும்பத்தை வைத்திருப்பவர்களுக்கு தங்களது விரல் ரேகையை பதிவு செய்வது ரொம்ப ரொம்ப கட்டாயம் அப்படின்றத சொல்லிவிட்டாங்க ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரல் ரேகை முதல்லையே நீங்கள் பதிவு பண்ணிடணும் அப்படின்றத குறிப்பிட்ட சொல்லிட்டாங்க தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பு ரேஷன் கார்டுகளுக்கு ஒரே நால்வில் தீர்வு கிடைச்சணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அதுவும் என்னென்றதை பற்றி தெளிவாக பார்க்கணும் சரிங்களா ஸோ இப்போ கேட்டீங்க அப்படின்னா இப்போது மூன்று வகை ரேஷன் அட்டை இருக்கு இல்லையா மொத்தம் ஐந்து வகை இருக்குது அதில் முன்னுரிமையை வழங்கக்கூடிய அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே இருக்க கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நிறைய முன்னுரிமை வழங்கிட்டு இருந்துகிட்டு இருக்காங்க அதே அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்போ மூன்று வகையான அட்டைகளுக்கு மட்டுந்தான் கிடைச்சிருக்கு சரிங்களா ஸோ இந்த மூன்று வகை ரேஷன் அட்டை வச்சிருப்பவர்களுக்கு மாதம் அதாவது செப்டம்பர் மாதத்திலிருந்து நாலாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையாக கிடைக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு இடையாக இருக்குதுங்க ஸோ எப்படி இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்குமோ அதே மாதிரி மாதம் மாதம் அவருடைய அக்கௌண்ட்டில் வர வைக்கப்பட்டு அதுவும் வருதோ தேதி போல உதவி தொகையும் அவருடைய அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் ஆற இந்த தொகை வர வைக்கப்படும் ஆறாயிரம் உதவித்தொகை அக்கௌண்ட்டில் வைக்க போகிறாங்க அ அப்படின்ட்டு தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த கி ஸ்கீம்ஸ் எப்போயிருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதியிலருந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க ஸோ இந்த ஸ்கீம்ஸ்க்கு என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டு பேன் கார்டு ஆதார் கார்டு உங்களுடைய ஃபோட்டோ பாஸ்புக்கு ஸோ உங்களுடைய மொபைல் நம்பர் மெயில் ஐடி இதோ அதுக்கப்புறம் வந்திங்கனா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அப்புறம் வருமான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வைக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ உங்களுக்கு ஓடிபி வரும் கன்ஃபார்மாக மெசேஜே இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்தடுத்த மாதங்கள்லேருந்து நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபாய் வரதுக்கு அவங்க உங்களுக்கு தகுதியானதாக இருந்தால் உதவித்தொகை கிடைச்சிருங்க ஸோ இதை பேஸ் பண்ணி தாங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இந்த மாதிரி உதவித்தொகைகள் அனைத்துமே வழங்கப்பட்டு வருகிறதுங்க ஸோ கலைஞர் மருதேவி மகளிர் உரிமைத்தொகை வாங்காங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜூலை பதினைந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாள் தான் டைம் இருக்குது ஸோ இந்த ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து உங்களுடைய யாரெல்லாம் இந்த உரிமை தொகை வாங்காமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க ஒன்பதாயிரம் இடங்களில் வந்து முகாம்கள் நடத்த போகிறாங்க அந்த முகாம்களில் போயிட்டு நீங்கள் இந்த மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்துக்கு விண்ணப்பிச்சுட்டு கொள்ளலாம் அப்படின்ற தகவலையும் நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க ஸோ இந்த அடிப்படையில் தாங்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட்கள் அனைத்துமே இதில் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக வந்திருக்கு அப்படின்ற தகவல் நமக்கு வெளியாக இருக்குங்க ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இன்னொரு விஷயத்த முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல் நீக்கல் திருத்தம் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தல் செல்போன் பதிவு எண்ணெய் மாற்றுதல் ரேஷன் அட்டை செயல்பாடுகள் குறித்து புகார்களை பார்க்கும் பொழுது சொல்லுதல் போன்றவை தமிழக அரசு நிர்வகித்து வருகிறது இப்படி ஒரு பொதுமக்களின் குற்றங்களையும் புகார்களை அதிருப்திகளையும் நிவர்த்தி செய்வதற்காகவே குறை தீர்ப்பு முகாம்களை தமிழக அரசு மாவட்டந்தோறும் நடத்திட்டு வராங்க ஓகேங்களா ஸோ குடும்ப அட்டைதாரர் இது போன்ற முகாம்களில் குடும்ப அட்டைதாரர்கள் உள்ள குறைபாடுகளை நேரடியாக கேட்கப்பட்டு அவை உடனுக்குடன் நிவர்த்தி செய்யப்பட்டு வருகின்றன அந்த வகையில் தற்பொழுது அறிவிப்பு ஒன்று விளையாடுகிறது ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனிக்கிழமை அதாவது பொனி பொது விநியோகத் திட்டத்தின் குறைத முகாம்கள் என்று ஜூலை பனிரெண்டாம் தேதி நடக்குதுங்க ஸோ திருவள்ளுவர் கரூர் நிருநெல்வேலி அனைத்து மாவட்டங்களிலிருந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் புதிய ரேஷன் கார்டு துறைகள் குறித்து அப்டேட்டுகளையும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க ஸோ இந்த மாதிரி அப்டேட்டை தாங்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் ஷாப்ல வந்து மிகப்பெரிய அப்டேட்டாக கருதப்படுதுங்க ஸோ கவலையே பட வேண்டாம் இந்தந்த மாதிரி அப்டேட்டுகள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லோருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த ரேஷன் கார்டு வைத்திருக்கிற பயோமெட்ரிக் வச்சால் மட்டும்தான் உங்களுக்கு பொருட்கள் வரும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க அதனால் பயோமெட்ரிக்கை இப்போ வந்து நீங்கள் வச்சு பழைக்கவங்க கண்டிப்பாக பயோமெட்ரிக் இருந்தால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் உங்கள் பணம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர வைக்கப்படும் அப்படின்ற தகவலையும் தெல்ல குறிப்பிட்டுங்க ஸோ நண்பர்களே இந்த மாதிரி ரேஷன் கார்டு சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்